ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. இப்பொழுது பகவத்கீதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது 17வது யோகம் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். அதில் முதல்ல அர்ஜுனன் வந்து என்ன கேட்கிறார் கிருஷ்ணர்கிட்ட அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால் வந்து அடியேன் ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரை பந்தடி 5வது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் பகவத்கீதை உபன்யாசம் செய்து கொண்டிருக்கிறேங்க. அந்த உபன்யாசம் லைவாக யூடியூபில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே தொடர்ந்து அடியனுடைய சேனலை பார்த்து வாருங்கள். ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் மாலை 6:40 முதல் 8 மணி வரை இந்த உபன்யாசம் நடைபெறும். ஆகவே நல்லா உபன்யாசம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்கும். ரொம்ப போர் அடிக்காமல் நல்லா என்னால் முடிந்த அளவு நல்லபடியாக உபன்யாசம் செய்ய அடியேன் எனக்கு அருள் புரிவார் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம போகலாம். அர்ஜுனன் கேட்கிறாங்க, கிருஷ்ணா, எவர்கள் சாஸ்திர விதிமுறைகளை மீறி சாஸ்திரத்துக்கு புறம்பான ஸ்ரத்தையால் உந்தப்பட்டு தெய்வங்களை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய நிலைதான் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. யார் யார் வந்து சாஸ்திர விதிமுறைக்கு இல்லாம வேறு விதமாக தெய்வங்களை வழிபாடு செய்கிறாங்க, வழிபாடு செய்கிறவங்களா இருக்காங்க இல்லையா? எப்படின்னா இந்த மயானத்தில் போய் பூதங்களை பிரேதங்களை வழிபாடு செய்பவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகத்தை கூட தவறான முறையில் உபயோகித்து, தாந்திரிகத்தை தவறான முறையில் உபயோகித்து வழிபாடு செய்கிறவர்களெல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படியெல்லாம் இருக்கிறவர்கள் எப்படி வந்து எப்படி வந்து நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுடைய அந்த பக்தி வந்து சத்துவ குணமா, ரஜோகுணமா அல்லது தமோ குணமா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து நல்லா ஒரு அற்புதமான கேள்வி. அதற்கு வந்து பகவான் சொல்றாரு, மனிதர்களுக்கு அறநெறி முறையின்றி இயல்பாக உண்டான அந்த ஸ்ரத்தை சத்துவ குணமுடையது அப்படின்னு சொல்கிறாரு. அறநெறி குணத்தோட வந்து இயல்பாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரத்தை வந்து சத்துவ குணமுடையது, ரஜோ குணமுடையது, தமோ குணமுடையது என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். யார் வந்து தன்னுடைய ஸ்ரத்தையோடனா என்ன, முழு மனசோட எந்த ஒரு மனிதனும் ஸ்ரத்தையோட தான் வந்து அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுது வந்து அடியேன் வந்து உங்களிடம் பகவத்கீதை பேசிக்கொண்டிருக்கிறேன். பகவத்கீதையை பற்றி அடியேன் வந்து ஸ்லோகங்களை கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால் இது வந்து என்னுடைய ஸ்ரத்தையால் உந்தப்பட்டு அடியேன் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்றாட பணிகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அது எல்லாம் ஸ்ரத்தையால் உந்தப்பட்டு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்வதில் எது ரஜோகுணம், எது சத்துவகுணம், எது வந்து தமோகுணம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மூன்றாவது ஸ்லோகம். பரதகுல தோன்றலே எல்லா மனிதர்களுக்கும் ஸ்ரத்தை அவர்களுடைய அந்தகரணத்திற்கு ஏற்றவாறு அமைகிறது. அந்தகரணம் என்றால் பிறக்கும் பொழுதே ஒரு மனிதன் வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவன் ஸ்ரத்தையோடு உந்தப்பட்டு தான் இந்த உலகத்தில் பிறக்கிறான். அது அந்த ஸ்ரத்தை எப்படி உருவாகிறது என்றால் அவனுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய பலனுக்கு ஏற்றபடி அது உருவாகிறது. ஆகையால் எந்த மனிதன் எந்த ஸ்ரத்தையோடு கூடியவனோ அவன் அந்த ஸ்ரத்தையின் தன்மை உடையவன் அப்படின்னு சொல்றாருங்க. நான்காவது ஸ்லோகம். சத்துவகுணம் நிறைந்த மனிதர்கள் தேவர்களை வழிபாடு செய்கிறார்கள். சத்துவகுணத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தேவர்கள். 30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார்கள் அல்லவா? அப்படி அந்த தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்கிறார்கள். எந்த தேவர்களை வழிபாடு செய்தாலும் அது சத்துவகுணம். அதே மாதிரி ரஜோகுணம் உடையவர்கள் யாரை வழிபாடு செய்கிறார்கள் என்றால் யக்ஷர்கள், அரக்கர்கள், அவர்களை வந்து வழிபாடுகிறார்கள். அதே போல வந்து தாமச குணமுள்ள மக்கள் வந்து பூத பிரேதங்களை வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? சொன்னது வந்துருச்சு. இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். எந்த மனிதர்கள் சாஸ்திர விதிமுறைகளை விடுத்து சாஸ்திரத்தின் படி நடக்காமல் மனம் போன போக்கில் போனபடி கொடிய தவம் செய்கிறார்களோ, தாம்பிகம், அகங்காரம் இவற்றை பேராசை, விருப்பம் மற்றும் உடல் வலிமை இவற்றின் மீது கர்வமும் கொண்டு இருக்கிறார்களோ, இந்த தேவையில்லாத ஒரு இறைவனை அடைவதற்கு அன்பான ஒரு அன்பாக சொல்லக்கூடிய இறைவனுடைய நாராயணா அப்படிங்கிற ஒரே ஒரு நாமமே போதுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. இதைத்தான் வந்து நல்ல ஒரு பாட்டு வரும் இல்லையா? நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம் இல்லையா? அவ்வளோ எவ்வளோ அழகான பாட்டு. இதுல இந்த பாட்டிலேயே வரும். உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை, தேவையே இல்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நாராயணா அப்படிங்கிற ஒரு நாமம் மட்டும் போதும் அப்படின்னு யார் சொல்றாரு? கிருஷ்ணரே வந்து நல்ல அழகா இந்த ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்துல சொல்றாருங்க. இப்பொழுது வந்து ஆறாவது ஸ்லோகம். உடல் உருவில் உள்ள பூத சமுதாயத்தையும் உள்ளத்தில் உறையும் பரமாத்மாவான என்னையும் துன்புறுத்துகிறார்களோ. இப்படி வந்து எந்த ஒரு இந்த பலி கொடுக்கும் பொழுது நாம் வந்து இந்த பாட்டில் வர்ற மாதிரி வந்து உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் இந்த உயிர் பலியெல்லாம் கொடுக்கறனால அந்த உடல் பூத உடலுக்கும் நாம் வந்து தீங்கு விளைவிக்கிறோம். அதே போல் அந்த பூத உடலில் உறைந்திருக்கும் ஆத்ம வடிவான அந்த பகவானையும் நாம் துன்புறுத்துகிறார்களோ அந்த அறிவிலிகளை நீ அசுர அப்படிப்பட்ட வழிபாடு செய்பவர்கள் யாருன்னா அசுர பண்பு உடையவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோதான். ஏழாவது ஸ்லோகம். உணவும் எல்லோருக்கும் தத்தம் இயல்புக்கேற்றவாறு மூன்று வகையாக பிடித்ததாக உள்ளது. உணவு சாப்பிட்ற சாப்பாடு கூட மூன்று விதம். சத்துவ குணம் இருக்கவங்க எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுவாங்க, ரஜோகுணம் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுவாங்க, தமகுணம் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவ்வாறே அப்படிதான் யாகம் தவம் எல்லாமே வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். அவற்றின் தனித்தன்மை கொண்ட இந்த வேறுபாட்டை நீ என்னிட அதிலிருந்து எப்படி எப்படி அதை அவங்க வந்து அந்த வேறுபாட்டோடு எப்படி அவங்க வந்து வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாரு. ஆயுள், அறிவு, வலிமை, உடல் நலம், இன்பம், அன்பு. எது? நல்ல நீண்ட ஆயுள், நல்ல அறிவு, வலிமை, நல்ல உடல் நலம், அதனால வந்து சந்தோஷம், அன்பு, இதெல்லாம் இவற்றை வளர்க்கின்றனவையாகவும் ரசம் உள்ளவையாகவும் நெய்ப்புடவையாகவும் உள்ள உடலில் நீண்ட நேரம் தங்குபவையாகவும் இயல்பாக நம் மனதிற்கு பிடித்தவையாகவும் இருக்கக்கூடிய உணவு. எப்படிப்பட்ட உணவு? சத்துவ குணமுடையவர்களுக்கு பிடித்தமான உணவு அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னா ஆயுள், அறிவு எல்லாம் நல்லா வளர்க்கக்கூடியதாகவும், வலிமை நமக்கு வந்து உடம்புல வந்து வலிமை தரக்கூடியது, உடல் நலம் தரக்கூடியது, அதனால் சந்தோஷம், அன்பு நல்லா. இப்போ வந்து நல்லா வந்து காலையில் எந்திரிச்சவொடனே நல்லா வந்து நீர்மோர் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்களுடைய ரொம்ப வந்து அந்த வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். வயிற்றுக்கு வந்து நம்ம இதமாக இருக்கும் பொழுது நம்முடைய மனசுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு கோபம் இல்லாமல் நம்ம அமைதியாக இருப்போம். இதனால் இதை வந்து நம்ம ஒரு சின்ன விஷயத்துல நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது போலவே நிறைய பல வகைகள் சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு குணம், இந்த குணம் வரும். சாப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா நெய் சேர்த்துக்கணும். நெய் புடையவை அப்படின்னு சொல்கிறாரு. நெய் சேர்த்த, அதனால தான் நாங்கள் நல்ல நெய் சேர்த்து நம்ம சக்கரை பொங்கல், இந்த கல்கண்டு சாதம் இதெல்லாம் செஞ்சு, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு நம்ம வந்து சாமிக்கு படைக்கிறோம். ரசம் உள்ளவை அப்படின்னா எப்படின்னா நல்லா வந்து சாப்பாடு வந்து நல்லா ஜூஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நல்ல வந்து நீர் சேர்ந்த உணவுகளாக எடுத்துக்கொள்ளணும். இதையெல்லாம் வந்து யாருக்கு சத்துவ குணம் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்பொழுது வந்து 9வது ஸ்லோகம். ரொம்ப கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, ரொம்ப சூடு, அதே போல் ரொம்ப காரம், இவற்றுடன் கூடிய வறண்டு போன நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வறுத்து அப்படியே வறண்டு போயிருக்குல்ல, அந்த அந்த வந்து அந்த உணவு, எரிச்சல் தரக்கூடிய உணவு, இவையெல்லாம் வந்து நமக்கு என்ன கொடுக்கும்னா துன்பத்தை கொடுக்கும், கவலையை கொடுக்கும், நோயை கண்டிப்பாக கொடுக்கும் இல்லையா? இவற்றை உண்டாக்கக்கூடிய உணவு வகைகள் ரஜோகுணம் உள்ளவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? ரஜோகுணம் உள்ளவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் தமோ குணம் உள்ளவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எந்த உணவு அறவேக்காடாக வேக வச்சு ஒரு அரைகுறையாக வேக வச்சு சாப்பிட்றது, ரசம் அற்றதோ, அந்த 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 ரசம் நெய்ப்புடையவை அப்படின்னு நாம் சத்துவகுணத்தில் பார்த்தோம் இல்லையா? இது வந்து ரசமே இல்லாத வறண்டு போன உணவு. துர்நாற்றம் உடையதோ இந்த மாமிசத்திலிருந்தெல்லாம் ஒரு சில மாமிசத்தை மிருகங்களுடைய மாமிசம் வந்து ரொம்ப துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட பழசம் ரொம்ப வந்து பழசாகி கெட்டு போன உணவுகளோ, மேலும் மிஞ்சி ரொம்ப மீந்து வச்சு மீதி வச்சு அப்படியே மீந்த வச்சு மீந்த வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? மீதியாக போன மீதியாகி போய் கெட்டு போன உணவெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா? அது தூய்மையும் அற்றதோ. இப்படிப்பட்டு யார் வந்து ஒழுங்காக நல்லா குளிக்காமல், கை கால்களெல்லாம் சுத்தம் செய்யாமல், உணவுப் பொருட்களை நல்லா கழுவாமல், இப்படி வந்து சுத்தமே இல்லாமல் யார் சமைக்கிறாங்களோ அந்த உணவு வந்து தூய்மையோடு இருக்குமா? தூய்மை இல்லாமல் தானே இருக்கும். இப்படி தூய்மை இல்லாத உணவு யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா தாமச குணம் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட உணவுகளை தான் அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. இப்போ வந்து இதோட வந்து நாம் வந்து 10 ஸ்லோகங்களினுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அதற்கு பிறகு 11வது ஸ்லோகத்திலிருந்து மேலும் மேலும் என்ன நமக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வருவோம். அடுத்த பதிவில் அடியேன் வந்து உங்களிடம் இந்த அடுத்த ஸ்லோகங்களை பற்றி அடியேன் உங்களிடம் கூறுகிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடை பெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.